அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு 28 நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். IT sector கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி 23ல இருந்து 31 வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகறாரு. அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் 8க்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி 23க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் 64ஐயும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்க்கிறார்.
அப்படிங்கும்போது இது என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும்? பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் வழக்குகளை நிச்சயம் கொடுக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பை கொடுக்கும். வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அதாவது 4ஆம் இடத்துல கால்நடைக்கு பாதிப்பு வருமா? இல்லை. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்படுமா? இல்லை. காரணம் என்ன? 6ஆம் அதிபதி நீச்சம் பெறுகிறார். ஸோ உயிர்காரகத்தை உற்றும் பொருள் பற்றா இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதைத்தான் பாதிக்கும். அதுவும் சனியோட தொடர்பு இருக்கனால கண்டிப்பா பொருள் பற்றா பாதிக்கும். உயிரை விட்டுரும். உயிரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்குறாங்கல்ல. அதே மாதிரி 11ஆம் இடம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வராரா அப்படிங்கும்போது என்ன, சேர்த்து வச்ச நகை அடகு கடைக்கு போறது, சேர்த்து வச்ச பணம் ஏதோ ஒரு சூழ்நிலையில விரயமாகிறது, சுப நிகழ்ச்சிகள். இது எப்படின்னா வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு இருக்கிற நகையெல்லாம் எடுத்து அதுக்கு போட்டு இருக்கிற பணத்தை எல்லாம் அந்த கல்யாணத்துக்கு செலவு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்பு. ஸோ சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விதமும் மாற்று கருத்தும் இல்லை. அதனால கௌரவம் தான் கிடைக்கும் ஒழிய அசிங்கம் கிடைக்காது. முன்னேற்றம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளால் உங்க வீட்டுல இருந்த பணம் நகை எல்லாம் செலவாகுது அப்படிங்கிறத ஏற்படுத்தலாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைங்க, வேற என்ன பண்ணலாம்? ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு வீட்டுல இருக்கிறவங்களே ஏதாவது பூர்வீக சொத்து, அப்பாவோட சொத்துக்களால கேஸ் போடுறேன் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை அப்பாவுக்கே ஏதாவது நீங்க ப்ரெசென்ட் பண்ணலாம். நீங்க அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நீங்க, அதாவது அப்பாவுக்கு நீங்க கொடுக்குற மாதிரி நான் சொல்றேன், சரிங்களா? இல்லாட்டி மொத்தத்துல அந்த பூர்வீக சொத்தால கேஸு இல்லை அப்பாவுக்கு செலவு பண்ணணும். அது எந்த மாதிரிலாம் எனக்கு உறுதியா சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டு யோகம். இந்த வெளிநாட்டு யோகமுமே எப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பில்டிங் கான்ட்ராக்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் அடிப்பட்ட தொழிலாளியாக, இன்ஜினியராகவோ மேஸ்திரியாவோ போக மாட்டீங்க, அடிமட்ட தொழிலாளியாக. இப்ப காரா இருந்தா டிரைவரு, இல்லாட்டி கிளீனர், இந்த மாதிரி விஷயங்கள். வெளிநாட்டுக்கே கிளீனரா போவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ போனோடனே வேலை கடந்து உங்களை வந்து வண்டி ஓட்ட விட மாட்டாங்க, வீடு கட்ட விட மாட்டாங்க, இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ற வேலைக்கு தான் கொடுப்பாங்க. காரணம் என்ன, நீச்சம் பெற்ற சுக்கிரன் 4ஆம் இடத்துல தொடர்பு கொள்வது சனியோட தொடர்பு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறனால இது மாதிரி உங்களை வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வெறுத்து போக வைக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்குமே கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். என்ன, வெளியூர்ல இருந்தா அது வெளியில தெரியாது, உள்ளூர்ல இருந்தா 4 பேர் பார்ப்பாங்க, என்னையா நீ அப்படி இருந்தா இப்படி இருப்பான்னு உனக்கு பில்டப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் கடன் வாங்குறது, கடன் கண்டிப்பா ஏற்படும். ஹவுசிங் லோன் போடுற மாதிரி ஹவுசிங் லோனுமே கிடைக்கும். ஹவுசிங் லோன் போட்டு வீடு இழக்கிறது, வாகனம் பைக் லோன் போடுறது, கார் லோன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வெஹிக்கிள் மூலியமா லோன் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து கேட்டு கரெக்டாக வாங்குங்க. தவறான இடத்துல போய் வாங்குனீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் காலியாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி எதிரிகளால் இந்த நேரத்துல உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். ஆறாம் அதிபதி நீச்சம் பெறனால எதிரிகளால் ஆதாயம் உண்டு, அதுல எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி கடன் வாங்கினாலுமே அவங்க உங்கள்கிட்ட பணத்தை வந்து திருப்பி முழுசா வாங்கிடுவாங்களாங்கிறது தெரியாது. காரணம் என்ன, ஆறாம் அதிபதி நீச்சமாகிற நேரத்துல சனி தொடர்பு வர நேரத்துல நீங்க கடன் வாங்கும் போதுல அவங்க முழுமையா உங்களுக்கு பணத்தை திருப்பி வாங்கிடுவாங்க உங்கள்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன, நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்கன்னு அர்த்தம், வேற எதுவும் இல்லை. கொடுத்தேன் தான் பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி நீச்சம் பெறுவதால் சேர்த்து வைக்க முடியாது. பணங்காசுகளை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம். சரிங்களா? அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்கும். கல்லூரி மாணவர்களுக்குமே படிப்பு ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ஆனா மிகுந்த போராட்டத்தை காலேஜ்ல பார்ப்பீங்க. ஏதோ ஒரு ரிலேட்டிவா படிக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு இஷ்யூ ரிலேட்டடா மைண்டை போட்டு அப்செட்டா வச்சுக்கிற மாதிரியே, என்னடா இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில வச்சிருப்பீங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு அதிகமா நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது. காரணம் என்னன்னா, 4ஆம் இடத்துல சுக்கிரன் பார்வை வர்றது வந்து சனி இருக்கிறது வந்து புரிதலை கொடுக்கும். அடி வாங்குவீங்க, அடி வாங்கினாலும் அதை எப்படி படிக்கணுங்கிறத தெளிவா கத்துக்குவீங்க. ஏன்னா சனி உச்சமாகிறதே சுக்கிரனோட வீட்டுல தான். ஸோ படிப்பை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. தொழில்முறை படிப்புல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா கிரேட் எடுத்து பாஸ் ஆவீங்க. நல்லா தொழிலை கத்துக்குவீங்க தொழில்முறை கல்வியில இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி காலேஜ்ல படிக்கிற பசங்களுக்குமே இது நல்லா இருக்கும். இன்ஜினியரிங் ரிலேட்டடா இருக்கிறவங்க, டிப்ளமோ ரிலேட்டடா இருக்கிறவங்க, டாக்டர்ஸா இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல. காரணம் என்ன, ஒரு வேலையை நம்ம கத்துக்கணும். ஒரு படிப்புக்குள்ள நம்ம போறோம்னாவே அந்த படிப்பை நம்ம கத்துக்கணும், அதுல எப்படி வேலை பார்க்கணுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த வேலையை நீங்க தெளிவா கத்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இந்த AC mechanic, fridge mechanic, washing machine mechanic இந்த மாதிரி லைன்ல போறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குமே இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா இருக்கும். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படியா இருப்பீங்கல்ல, ஃப்ரிட்ஜுக்கு sales executive, washing machine, fridge, TV இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ரிலேட்டடா இருக்கிற இதுக்கெல்லாம் சேல்ஸ் ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்குலாம் உங்க சைட்ல இருந்து இது போய்கிட்டே இருக்கும். ஆனா அதிகமா கடனுக்கு தான் எடுத்து விடுவீங்க. இந்த கடனுக்கு எடுத்து கொடுக்கறது நியாயமான ஆளுக்கு பார்த்து எடுத்து கொடுங்க. அவசரப்பட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாட்டிக்க போறது நீங்க தான். ஸோ ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் தேவை. அதிகமா சேல்ஸ் ஆகும், ஆனா அது ஆபத்துல போய் முடிச்சிடும். அவங்க பணத்தை திருப்பி கட்டினாதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பணத்தை கட்டாம போயிட்டாங்கன்னா ஸோ அதை கொஞ்சம் பாருங்க. ஃபர்னிச்சர்ஸ் ரிலேட்டட்ஸா இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பெற்றோர்களை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தாயாரை பத்தி ஒன்றும் பாதிப்பு இல்லை. சகோதர சகோதரிகளால் சிறிது சிறிது வாக்குவாதம் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல டாக்குமெண்ட் மூலியமா ப்ராப்ளம் வரும்னா ஆரம்பத்துல சொன்னேன், அது உங்களுக்கு தான். தொழில் கொஞ்சம் நஷ்டத்துல போற மாதிரி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதி நீச்சம் பட்டு சனியோட தொடர்புல வருது. இந்த நேரத்துல ஒரு தேவையில்லாத வழக்கு சந்திச்சு சிறைவாசம் போறது, இல்ல ஊரை விட்டு வெளியில போறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். அதிகப்படியான ஒரு ஊரை விட்டு வெளியில போறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும். வீட்டுக்குள்ள களவாணி பயம் வர்றது, திருட்டு பயம், அதே மாதிரி வண்டி வாகனத்துல ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறது, குழந்தைகளால் ஏதாவது அவமரியாதை ஏற்படுறது, வண்டி வாகனத்துல ஆக்சிடென்ட் ஏற்படுறது, குழந்தைகளால் அவமரியாதை ஏற்படுறது, நீங்க பெற்ற பெண் குழந்தைகளால் இது அதிகமா. ஏன்னா பூராடம்ங்கிறது சுக்கிரன், சுக்கிரன் நீச்சம் பெறனால பெண் குழந்தைகளால் இந்த அமைப்பு ஏற்படுறது. வண்டி வாகனத்துல ஆக்சிடென்ட் ஏதாவது இது பண்றது, ஊரை விட்டு வெளியில போறது, கடனை வாங்கி விட்டு ஓடி போறதுங்கிற பேர் இது ஏற்படுத்திக்கிறது. அதாவது நீங்க ஓடி போறவர்களை பட் அந்த பேரை ஏற்படுத்திக்கிறது. அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கிறது. என்னன்னு சொல்லப்போனா சிறைவாசம், தனிமைப்படுத்தப்படுதல் எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் போறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை யாராவது அடிக்கிறாங்களா, இந்த இயேசுநாதர் சொல்லுவார்ல, இந்த கண்ணத்தை அரைஞ்சா இந்த கண்ணத்தை காமி அப்படின்ட்டு, அந்த மாதிரி போறது நல்லது. இந்த நேரத்துல எல்லாத்தையும் எனக்கு கிடைக்குது, சர சர சரன்னு வா பாத்துக்குவோம் போவோம் அப்படின்னீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். காரணம் என்னன்னா, எப்ப யாரு உங்களை பின்தொடர்ந்து வந்து பழி வாங்குவாங்கன்னு உங்களுக்கே தெரியாது, கழுத்தறுத்துருவாங்க. ஏடா இவ்வளவு பயமுறுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. சுக்கிரன் நீச்சம், நட்சத்திராதிபதி நீச்சம், ஒரே ஒரு பிளஸ் குரு உச்சமாகிறார். அவரும் எங்க 8ல வந்து தானே உச்சமாகிறாரு. அப்ப ஊரை விட்டு வெளியில போகணுங்கிறது தானே அமைப்பு, கோர்ட்டு கேஸ் வழக்குக்கு போகணும் தானே அமைப்பு, ஜெயிலுக்கு போகணும் தானே அமைப்பு. நீங்க ஜெயிப்பீங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறவங்க எல்லாம் நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அது சாட்டிஸ்ஃபைடா, சிக்கல் இல்லாம பிரச்சனை இல்லாம வந்துடும். மற்றபடி உள்ள விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலையெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கையா இருக்கணும். இதுல குறிப்பா தாயாருக்கு வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு போறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நடக்கிறவங்களுக்கு ஏதாவது சின்ன பாதிப்பு ஏற்படுறதுனால கூட உங்களுக்கு பாதிப்பு வரலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கல்லு கீழே விழுகுது, அது உங்க தலையில விழுகுது, இல்லை காலில் விழுகுது, இல்லை ஆணியை குத்திக்கிறீங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா நட்சத்திராதிபதி நீச்சம் பெறுகிறார். உங்களால எதுவுமே செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்.
ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஆளு, இவரை நம்புறது வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு பேரை எடுப்பீங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். கையாலாகாத மனிதன் அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்பு வரும். முதியவர்களாக இருக்கும் பட்சத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கப்பட்டு உடல் நிலை சோர்வு அடைவீர்கள். காய்ச்சல் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும்னு சொல்றேன். பட் ஆனா முடியாம போறதுக்கும் ஒரு வேலிட் ரீசன் இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிப்பீங்க. ஒண்ணுமே பண்ணாம முடியாம போயிடுச்சு எனக்கு அப்படிம்பீங்க. அது காரணம் என்ன? நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல சுத்தமா இருக்காது. தொடை பகுதிகள், ஏன்னா சூரியன் நீச்சமாகாது, 9ஆம் அதிபதி நீச்சமாகவும் தொடை பகுதிகள், அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகள், பின்புற பகுதிகள், இதெல்லாம் கொஞ்சம் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உடம்பு வந்து ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப வீக்காகவும் ஆயிரும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் பாதிப்பு, நீங்க போடுற ஜாமீன், குறிப்பா ஜாமீன் கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க, போட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவீங்க, கோர்ட் லெவலுக்கு போகும். ஏன்டா இது பண்ணா அப்படின்ட்டு. அதே மாதிரி மொபைல்ல நீங்க தவறா பரப்புற ஒரு வதந்தி, அதுவுமே பெரிய பிரச்சனையாகும். ஸோ மொபைலை கையாளுறது கவனமா இருங்க. பெரிய பெரிய அரசு தலைவர்கள்லாம் எதிர்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடாகவும், கையெழுத்து போடுறது ரிலேட்டடாகவும், ஃபோன் ரிலேட்டடாகவும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. சரிங்களா? உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கண்டிப்பா கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டு வர அமைப்புகள். பூர்வீக சொத்துல வில்லங்கம் வர்றது, அந்த வில்லங்கத்தை நான் ஃபேஸ் பண்றேங்கிற பேர்ல துணிச்சலால அடி வாங்கிட்டு வர்றது, இல்லாட்டி அடிச்சு விட்டு வரேங்கிற பேர்ல கோர்ட்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது. இந்த நேரத்துல எல்லாருமே உங்களுக்கு எதிரியா இருப்பாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. நிதானத்துல இருக்கிறவங்களுக்கு தான் உலகம் நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.